ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒன் கிராம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள் தான். ஒன் கிராம் அப்படி சொல்லக்கூடிய பொருள்னால் ஒன் கிராம் இல்லை அப்படி சொல்லக்கூடிய ஒரு கேரண்டி கம்மல். உங்களுக்கு ஷேடு பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா ஒரிஜினல் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். இதைத்தான் ஒன் கிராம் அப்படிங்கன்னு மார்க்கெட்டில் நல்லா மூவிங்கில் இருக்குது. பட் இது பேர் பார்த்திங்கன்னா ஃபார்மிங் அப்படின்னு ஒரு சொல்லக்கூடிய பொருள். கேரண்டி கம்மல், ஆறு மாதம் ரெகுலர் யூஸே பண்ணிக்கலாம். எல்லாம் இப்போ உள்ள புது மாடல் தான். செயின்ஸ் எல்லாம் உள்ளோடி போட்டு வர்ற மாதிரி நீங்கள் கோல்டு மாடலில் பார்த்துருக்க மாடல் எல்லாமே இருக்கும். வேறு இன்னும் நிறையா வெரைட்டி இருக்குது. உங்களுக்கு இதில் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட்லேருந்தே ஸ்டார்டிங். இந்த மாதிரி செட்லாம் ஒன் ஃபிஃப்டி, ஒன் ஃபார்ட்டி அந்த ரேஞ்ச் தான் வரும். உங்களுக்கு ஒரு பீஸ் அந்த மாதிரி கூட உங்களுக்கு கொரியர் பண்ணணுன்னா பண்ணிக்கலாம். எது பிடிச்சிருக்கோ அதை செப்பரேட்டாக எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு பண்ணிக்கலாம். இந்த கம்மல் பார்த்திங்கன்னா விசிறி தோடு, single drop, three layer drop அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. Hundred, hundred ten, hundred forty அந்த காஸ்ட் வரும் உங்களுக்கு. சிங்கிள் பீஸ்னாலும் உங்களுக்கு கொரியர் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட உள்ள பொருள் எல்லாமே ஓன் மே மேனுஃபேக்சரிங் தான். அதனால் உங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. எதுவும் பிரச்சனை, எதுவும் சர்வீஸ் அந்த மாதிரி பண்ணணுன்னா கூட உங்களுக்கு பண்ணி கொடுத்துர்லாம். மேக்ஸிமம் எதுவும் பிரச்சனை வராது. இது ஃபார்மிங்லேயே இப்போ ஏடி ஸ்டோன் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கிறாங்க, புது மாடல், நல்லா மூவிங்கில் உள்ள மாடல். உங்களுக்கு பொருள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் கலர் எப்படி என்ன மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. உங்களுக்கு இதில் கிளியராக தெரியலனாலும் உங்களுக்கு செப்பரேட்டாக வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள், உங்களுக்கு செப்பரேட்டாக என்னன்னாலும் அனுப்புவாங்க. நீங்கள் பார்த்து கிளியராக பார்த்து வாங்கிக்கலாம். எல்லாமே விலையும் கம்மி தான். கேரண்டி பொருள், ஆறு மாதம் டெய்லி யூஸே பண்ணிக்கலாம். இதே ஷேட்டில் உங்களுக்கு வேறு இன்னும் எதுவும் வேறு மாடல் வேணும், நீங்கள் எதுவும் மாடல் வச்சுருக்கீங்க அப்படின்னு இருந்தாலும் எங்களுக்கு அனுப்புங்க. உங்களோட அது நம்மகிட்ட இருக்கா என்னங்கிறத பார்த்து கூட பண்ணிக்கலாம். நம்பரை கீழே மென்ஷன் பண்ணுறேன், பார்த்து ஆர்டர் போட்டுக்கலாம்.